வாங்க, இன்னைக்கு ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்த பத்தி பேசலாம். ஒரு பழமையான தமிழ் ஆன்மீக நூல் குரு அப்படிங்கிற ஒருத்தரோட உண்மையான பங்கு என்னங்கறத பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்க போறோம். இது உண்மையிலே ஒரு சக்தி வாய்ந்த பார்வைனே சொல்லலாம். சரி, நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். இந்த ஒரு வரிய மட்டும் பாருங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஒரு முழு ஆன்மீக மாற்றத்துக்கான ஒரு வழிகாட்டி. ஒரு கல் மாதிரி இறுகி போன நம்ம மனச பெசஞ்சு ஒரு இனிப்பான தெய்வப்பழமா மாத்துறதுதான் குருவோட வேலைன்னு இந்த வரி சொல்லுது. என்ன ஒரு அற்புதமான உருவகம் பாத்தீங்களா? இந்த ஒத்த வரியில தான் குருவோட முழு நோக்கமே அடங்கியிருக்கு. இத ஒரு தெய்வீக ரசவாதம்னு சொல்லலாம். அந்த காலத்துல சாதாரண இரும்பை எல்லாம் தங்கமா மாத்துற கலைக்கு ரசவாதம்னு பேரு. அதே மாதிரிதான் குரு ஒரு சாதாரண மனுஷன தெய்வீக நிலைக்கு உயர்த்துறார். அப்போ அடுத்த கேள்வி, இந்த மாற்றம் எப்படி நடக்குது? ஒரு கல் எப்படி கனியா மாறும்? அதத்தான் இப்ப பார்க்க போறோம். வாங்க.
இந்த சிக்கலான ஆன்மீக விஷயத்த ரொம்ப எளிமையா புரிய வைக்க இந்த நூல் இயற்கையிலிருந்தே ஒரு அருமையான உதாரணத்தை கையில எடுக்குது.
இப்போ இந்த ஸ்லைட் தான் இந்த முழு விளக்கத்தோட மையம்னே சொல்லலாம். கொஞ்சம் நிதானமா போலாம். முதல் படிய பாருங்க, ஒரு செடிக்கு நம்ம எரு போடுறோம். ரெண்டாவது, அந்த செடி அதுல இருக்கிற தனக்கு தேவையான சத்தை மட்டும் உறிஞ்சுக்குது. இப்போ மூணாவது படிதான் ரொம்ப முக்கியம். அந்த சத்தை எடுத்துக்கிட்டு அதை தன்னோட ஒரு பகுதியாவே மாத்தி ஒரு அழகான பூவாவோ சுவையான பழமாவோ மாறிடுது. இப்போ அங்க எருவோட தடையுமே இல்ல இல்லையா? அதே மாதிரிதான் நாலாவது படியில குரு சிஷ்யனை தனக்குள்ள எடுத்து தன்னை மாறிய மாத்திடுறார். என்ன ஒரு ஆழமான கருத்து பாருங்க.
அப்போ நாம இங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஏதோ ஸ்கூல்ல பாடம் சொல்லிக் கொடுக்கற மாதிரி இல்ல. இது ஒரு நபரோட அடிப்படை இயல்பையே மொத்தமா மாத்தி அமைக்கிற ஒரு செயல்முறை. சிஷ்யன் வந்து குருவாகவே மாறுகிறான். சரி, இவ்ளோ பெரிய ஒரு மாற்றத்தை செய்யக்கூடிய அந்த சக்திக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படி ஒரு கேள்வி இயல்பாவே நமக்குள்ள வரும் இல்லையா?
இந்த நூல் குருவுக்கு கொடுக்கற டெஃபினிஷன் பாருங்க, அது ரொம்பவே அபாரமானது. குருவுக்கு என்னவெல்லாம் தெரியும் அப்படிங்கறத வச்சு அவர் அளவிடாம அவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லுது. அவர் வேற யாரும் இல்ல, எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காத தூய்மையான கருணையின் முழு வடிவம்.
இந்த ஒப்பீடு ஒரு சாதாரண டீச்சருக்கும் இந்த நூல் சொல்ற குருவுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பளிச்சுன்னு காட்டுது. பாருங்க, ஒரு ஆசிரியர் நமக்கு அறிவு கொடுக்கறார். ஆனா ஒரு குருவோ தன்னோட இயல்பே நமக்குள்ள செலுத்தி நம்ம ஆன்மாவையே உருமாத்துறார். இது எவ்ளோ பெரிய வித்தியாசம்!
அந்த மூல நூலே நம்ம கிட்ட ஒரு கேள்வியை கேக்குது. ஒரு மனுஷன தெய்வ நிலைக்கு மாத்துற ஒருத்தர தெய்வம்னு நினைக்காம வேற எப்படி நினைக்கிறது? இதுல இருக்கிற லாஜிக் ரொம்ப சக்தி வாய்ந்தது இல்லையா?
சரி, இந்த உறவோட ஆழத்தை இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு அழகான பாடல் மூலமா இந்த உறவு எவ்வளவு பெரியதுன்னு இந்த நூல் விளக்குது.
இந்த பட்டியலை பாருங்க. இது அந்த பாடலோட சாராம்சம். குரு ஒரு சிஷ்யனோட வாழ்க்கையில எத்தனை விதமான பாத்திரங்கள்ல வராருன்னு பாருங்க. ஒரு தந்தையா பாதுகாப்பு, ஒரு தாயா அன்பு, நாம அடைய வேண்டிய இலக்கு, நம்ம சந்தோஷத்தோட ஊற்று, ஏன் நம்ம உயிரா கூட அவரே இருக்காருன்னு சொல்லுது. இத்தனை உறவுகளோட மொத்த உருவமா குரு இருக்கார்.
இதிலிருந்து என்ன தெரியுது? குருங்கிறது ஏதோ அப்பப்போ சந்தேகம் கேக்குற ஒரு கைடு மட்டும் இல்ல. அது சிஷ்யனோட வாழ்க்கைக்கே ஒரு முழுமையான அடித்தளமா, ஆதாரமா இருக்கு.
இவ்ளோ முழுமையா ஒருத்தர் நம்மள பாத்துக்கிட்டா நம்மளோட பதில் என்னவா இருக்கும்? முழுமையான சரணாகதி தான். அதுதான் இந்த வரி சொல்லுது. என் உடல், என் சொத்து, என் உயிர் எல்லாமே உனக்குத்தான் அப்படின்னு தன்னை முழுசா அர்ப்பணிக்கிறது.
சரி, நாம இப்போ இந்த விளக்கத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய கடைசி செய்தி என்ன? நாம எங்க ஆரம்பிச்சோன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பயனற்ற கல்லு மாதிரி இருந்த ஒரு மனசுலேந்து குருவோட தன்னலமற்ற கருணை மூலமா ஒரு தெய்வ கனியா மாறுற ஒரு அற்புதமான பயணத்தை தான் இவ்ளோ நேரம் நாம பார்த்தோம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். இன்னைக்கு நம்ம விரல் நுனியில எல்லா தகவல்களும் கொட்டி கிடக்கு. இது ஒரு இன்ஃபர்மேஷன் ஏஜ். ஆனா இந்த யுகத்துல உருமாற்றத்தோட மதிப்பு என்ன? தகவல்களை சேகரிக்கிறது ரொம்ப சுலபம். ஆனா நம்ம நாமே மாத்திக்கிறது? இந்த பண்டைய ஞானம் இன்னைக்கு நம்ம கிட்ட கேக்குற ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.